இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் 12. காலையில் எழுந்த பொழுது சின்மயி மட்டுமே அவளது படுக்கையில் இருந்தாள். இரவு எப்படி வந்தாலோ அதே போல இருந்த அவளை கண்களால் விழுங்கியபடியே தனது சீருடையில் அலுவலகம் செல்ல தயாராகி சோஃபாவில் அமர்ந்திருந்தான் விஸ்வமித்ரன். என்னாச்சு மித்ரன்? கண்களை கசக்கியபடியே கேட்டவளிடம், எழுந்து போய் குளிச்சுட்டு ரெடியாகி வா, வெளியில போகணும் என்று அழைத்தான் அவன். அவள் தலையசைத்து குளியலறை சென்றுவிட காவல் நிலையத்திலிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. சார், அந்த ஆளு ராத்திரி முழுக்க கத்திக்கிட்டே இருந்தாரு சார். ஏன் லாயர் எங்கன்னு கேள்வி கேட்டு காதை பஞ்சர் பண்றாரு. அலைபேசியில் அழைத்திருந்த ஆய்வாளர் சற்று கடுப்புடனே கூறினார். இன்னும் ஒரு மணி நேரம் சமாளிங்க, நான் வந்துடுவேன் என்று அவருக்கு பதில் கூறியவன் சமையலறைக்கு சென்று அவளுக்கு காஃபியும் 2 ரொட்டி துண்டுகளையும் எடுத்துக்கொண்டு வந்தான். சின்மயி அதற்குள் குளித்து முடித்தவள் கடல் வண்ண ஸ்கர்ட்டும் இளம் மஞ்சள் நிற லாங் டாப்பும் அணிந்து தயாராகி கண்ணாடி முன்னே நின்றிருந்தாள். உணவையும் காஃபியையும் அங்கிருந்து டீபாயின் மீது வைத்தவன் அவளது பின்னால் வந்து அவளை அணைத்துக் கொண்டான். அவளை மெல்ல அணைத்துக் கொண்டவன் அவளது கழுத்தில் கமழும் அவனது சந்தன சோப்பின் வாசத்தை வாசம் பிடித்தபடியே, இத்தனை நாளா நானும் இதே சோப் தான் சிமி யூஸ் பண்றேன், ஆனா ஒரு நாள் கூட இத்தனை வாசனை வந்ததில்லையே என்று அவளது தோள்களை அழுத்தமாக பற்றி கொண்டே அவன் பேச, அவனது சூடான சுவாசம் கொடுத்த குறுகுறுப்பில் நெளிய ஆரம்பித்திருந்தாள் சின்மயி. அவளை அவன் புறமாக திருப்பியவன், என்ன சிமி முகமெல்லாம் இவ்வளவு சிவப்பா இருக்கு என்றபடியே அவளது கண்ணத்தினை வருட, மித்து பிளீஸ் எனக்கு எதுவும் செய்யுது என்று அவள் குலைவாக அவனிடம் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அவளது செல்போன் ராகம் இசைத்து அவளை அழைத்தது. அவளோ மித்ரனின் கையிலிருந்து மெல்ல நழுவி ஓட, ஓய், பிரெட்டும் காஃபியும் இருக்கு, சாப்பிட்டு தயாராரு, முக்கியமான விஷயம் சரியா? ஓடுபவளை பார்த்து குரல் கொடுத்தான் மித்ரன்.
அழைப்பை ஏற்க சென்றவள் செல்போனை எடுத்து யாரென்று பார்க்க அதில் தெரிந்த வித்யாதரனின் எண்ணை கண்டு எரிச்சல் பொங்க அழைப்பை துண்டிக்க இருந்தாள். ஆனால் மனமோ முதல் முறையாக சுதந்திரமாக பேசும் வாய்ப்பு கிடைத்தும் அதை நழுவ விடாதே என்று கூறியது. மனதின் குரலை கேட்டு உடனே அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்க மிஸ்டர் வித்யாதரன் என்றவள் ஆரம்பித்ததும் அவன் அந்த பக்கமாக பட்டாசாக பொரிந்தான். ஹேய், உன்னை வீடு கூப்பிட சொன்னேன் சி. அவளிடம் அவன் கோபம் கொள்ள, யோ விசின்னு இனிஷியல் வச்சு பேச நம்ம என்ன கொல்ல கூட்டமா நடத்துறோம்? உனக்கு என்ன வேணும் இப்ப அதை மட்டும் பேசு. அப்புறம் மறக்காம உங்க அப்பா நம்பர் அனுப்பு சரியா? ஏன்னா கல்யாணம் நடக்காதுன்னு அவருக்கு தகவல் சொல்லணும். அவள் சாதாரணமாக கூற அவனும் அதற்கு, ஹேய் என்ன விளையாடுறியா? உன்னை நம்பி நான் இங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். உன் மாமா எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணி தரேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு என்று அவன் மிரட்டுதலாக பேச, ரொம்ப கத்தாத, உனக்கு வாக்கு கொடுத்த ஆளு லோக்கப்ல இருக்காரு. உங்க அப்பா பண்ட மாற்று முறை மாதிரி உங்க பிசினஸ கொஞ்சம் இங்க தள்ளிட்டு வரதட்சணைன்னு பணத்தை வாங்க பிளான் போட்டதெல்லாம் உனக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஒன்னும் ப்ராப்பர்ட்டி கிடையாது மேன். நீங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கை மாத்தா என்ன அதிகாரம் பண்ண நீ யாருடா? முதல்ல ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு கத்துக்கோ. பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசு. இதான் லாஸ்ட். மறுபடி எனக்கு போன் பண்ணுனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவள் கத்தி பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே விஸ்வமித்ரன் ஹாலுக்கு வந்து விட்டான். அவனை கண்டதும் சற்றென்று அவள் காதிலிருந்து போனை அகற்ற தவறுதலாக ஸ்பீக்கர் மோட் ஆன் ஆனது. ஹேய், என்னையே மிரட்டுவியா நீ? உன் மாமா உன்னை கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லுவான், நீ மாட்டேன்னு சொல்லுவியா? இன்னும் ஒரே நாள்ல உன்னை என் கால்ல விழ வைக்கிறேன் பாரு. உன் மாமா பெரிய ஆளுங்கிற திமிர்ல தானே ஆடுற? வித்யாதரன் பேசிக்கொண்டே போக போனை பறித்த விஸ்வமித்ரன், யாருடா அவன் போலீஸ்கார பொண்டாட்டிக்கிட்ட வம்பு பண்றது? நாளைக்கு கால்ல விழ வைக்க போறியா? எங்க நேர்ல வா பாப்போம். உன்னோட கால் முதல்ல உன் உடம்புல இருக்குதான்னு அப்புறம் பார்க்கலாம் என்று மிரட்ட ஆரம்பித்து விட்டான் விஸ்வமித்ரன். அவனோ அந்த பக்கம் இது யார் என்று தெரியாமல் திகைக்க, என்ன சத்தத்தை காணோம், யாருன்னு தெரியாம பேச மாட்டியா? நான் Vishwamitran, superintendent of police, Chennai city. Mithran முழங்கியதும் அந்த பக்கம் அழைப்பு தானாகவே துண்டிக்கப்பட்டது. ஆமா, யார் இந்த கோமாளி? விஸ்வமித்ரன் அவளை பார்த்து விடவ, அவர்தான் எனக்கு பார்த்து வச்ச அழகு மாப்பிள என்று நடந்ததை அவனிடம் விவரித்தாள் சின்மயி.
என்ன மனுஷன் அந்த ஆளு, அந்த பக்கம் கல்யாணம் பண்ண மாப்பிள்ளைய பார்த்து கட்டாயப்படுத்திட்டு இந்த பக்கம் உன்னை என்கிட்ட பேசி தகவல் வாங்க சொல்லி இருக்காரு. நான் கூட அந்த ஆளு பிசினஸ்ல மட்டும்தான் மட்டம்னு நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு இருப்பார்னு யோசிக்கல. எப்படி சிமி அவர்கிட்ட போய் இத்தனை வருஷம் அன்பா இருந்த என்று கேட்டபடியே அவளை தனது கையணைப்பில் நிறுத்தி கொண்டு பிரெட் துண்டை ஊட்டி விட்டான் அவன். நான் ரொம்ப நம்பினேன் மித்ரன். அப்பா அம்மா இல்லாத குறை தெரியாம வளர்க்குறாரு, அவங்க ஞாபகம் கூட எனக்கு வராத அளவுக்கு அன்பு காட்டுறாருன்னு பைத்தியம் போல அவரை நம்பிட்டேன் என்றபடியே அவனது மார்பினில் தலை சாய்ந்து அமர்ந்தாள். சரி, காஃபி குடி, கிளம்புவோம் என்றபடியே அவளை கிளப்பி வெளியே அழைத்து வந்தான் விஸ்வமித்ரன். அந்த கைதிகளை அடைத்து வைக்கும் பெரிய செல்லில் தனியாக அமர்ந்திருந்தார் ராஜலிங்கம். அவருக்கு மனமெல்லாம் கொதித்து கொண்டிருந்தது. எப்படி போலீஸ் வருவதை சின்மயி அறியாமல் போனாள் என்று மனதினில் அவள் மேல் கோபம் கூட துளிர்த்தது. ஆனால் அதே நேரம் ஒருவேளை அவளுக்கு தெரிந்திருந்தால் கண்டிப்பாக தன்னை போக விட்டிருக்க மாட்டாள் என்று நம்பினார் அவர். அதோடு தன்னை கைது செய்த விஷயத்தை யாரும் இன்னும் அறிந்திருக்கவில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தார். இல்லாவிட்டால் இந்த நேரத்துக்கு சின்மயி ஒரு வக்கீல் பட்டாளத்தையே அழைத்து வந்து தன்னை ஜாமீனில் எடுத்திருப்பாள். முதல் முறை இப்படியானபோது அவர் தவறு செய்திருக்க மாட்டார் என்று வாதாடி அவருக்காக நின்றவள் சின்மயிதான். அப்பொழுதும் கூட அவர் தெரியாமல் வாங்கிவிட்டதாக சொன்ன பின்னர் தான் அந்த வாதத்தை விட்டாள். அதோடு அவர் உண்மை நிலவரம் தெரியாமல் ஊழியர் சொன்னதை நம்பி பதுக்கல் தங்கம் வாங்கிவிட்டதாக ஆவணங்களை தயார் செய்து அவரை அங்கிருந்து வெளியில் எடுக்கும் வரையினில் காவல் நிலைய வாசலிலேயே அவர்கள் காரை நிறுத்தி அதிலேயே அமர்ந்திருந்தாள் சின்மயி. அந்த அளவுக்கு அவர் மேல் கண்மூடித்தனமாக பாசம் கொண்டிருப்பவள் அவள். இந்த முறையோ அவர் தவறே செய்யவில்லை என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்க இந்த விஷயத்தை அவள் சுலபத்தில் விட்டுவிட மாட்டாள் என்று நம்பினார் ராஜலிங்கம். ஆனால் அவரது நம்பிக்கை ஆட்டம் காணும் நேரம் வெகு தூரத்தில் இல்லை என்று அவர் உணரவில்லை. என்ன நேயர்களே, இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீர்களா? இதே போன்று அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கின்றோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மிக்க நன்றி.